ட்ரம்ப் டீம் மாஸ்கோக்குள்ளே இறங்கிட்டாங்க. இப்போ விட்டாஃப் அவர்கள் அவர்கிட்ட இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் சொல்லிக்கிறாங்க. ஆனால் புட்டின் அவர்கள் வந்து இது வரைக்கும் தெளிவான முடிவுகள் சொல்லலை. அவர் தரப்புலேருந்து டைரக்டாக சொல்லலை, மேபி பேசியிருந்திருக்கலாம். மீடியாக்கள் தரப்புலேருந்து ஏதாவது அவர் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாருன்னா அடுத்தடுத்து பார்க்க ஆரம்பிக்கலாம். ஆனால் பெருமளவில் கை கொடுக்கல இந்த பேச்சுவார்த்தை அப்படிங்கிறத மட்டும் புரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா வரக்கூடிய செய்திகள் அது போல இருக்கு. இதே மேற்கு மீடியாக்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா ரஷ்யா வந்து சில சாங்ஷன்ஸ்லாம் தூக்கி விடுங்க அப்படிங்கிறது போல சில கம்பெனிஸ் நிறுவனங்கள் மேலே போட்டிருக்கக்கூடிய சாங்ஷன்லாம் தூக்கி விடுங்க அப்படின்னு கேட்கறதா மேற்குலக தரப்புலன்னு சொல்லிக்கிறாங்க. அதாவது 30 நாள் சீஸ்ஃபயர், இந்த சீஸ்ஃபயருக்கு நாங்கள் இது ஒத்துக்கிட்டோம்னா எங்களுக்கு என்ன பெனிஃபிட் அப்படிங்கிறது போல இருக்கும் இல்லையா? ஸோ அதுக்கு ரஷ்யாவுக்கு சில சாங்ஷன் ரிலீஃப் கொடுக்கறதுக்காக அமெரிக்கா தரப்பு வந்து ப்ரொப்போசல் வச்சிருப்பாங்களா இருக்கும். இது ரஷ்யா கேட்குறாங்க அப்படிங்கிறது போல அவங்க தரப்புன்னு சொல்றாங்க. இது என்ன நியாயம் அப்படிங்கிறத தெரியல. அவங்க தரப்பு வந்து 4 பாயிண்ட் தெளிவாக சொல்றாங்க நச்சுன்னு. ஆனால் இவங்களுக்கு தான் அது புரிய மாட்டேங்குது. மேபி பேக் டாக்ஸ் என்ன வேணா போகலாம், நம்மளுக்கு தெரியாது என்ன ஏதுங்கிறது. ரஷ்யாவுக்கு என்ன முக்கியமோ அதை ரஷ்யா அதிபரான விளாடிமிர் புட்டின் அவர்கள் மீட்டிங்ல சொல்லும்போது பார்க்கலாம். ஆனால் ரஷ்யாவோட ஃபாரின் பாலிசி அட்வைசர், இந்த புட்டின் அவர்களோட ஃபாரின் பாலிசி அட்வைசரான யூரி யுஷாக் அவர்கள் தரப்பு வந்து என்ன ஸ்டேட்மெண்ட் வருதுன்னா, அதாவது யாருக்கு வந்து பர்மனண்டா இந்த பிரச்சனையை முடிக்கணுன்ற எண்ணம் இல்லை போல தெரியுது. எங்களுக்கெல்லாம் இந்த டெம்பரவரியா இருக்கிற சொல்யூஷன்லாம் வேணாங்க, பர்மனண்டான சீஸ்ஃபயர் தாங்க வேணும் அப்படிங்கிறது போல இவர் தரப்புலேருந்து சொல்றதா உக்ரைனோட மீடியாக்கள் தரப்புலேருந்து ஸ்டேட்மெண்ட்ஸ் வந்துகிட்டு இருக்கு. ரஷ்யா தரப்புலேருந்து வரும்போது அடுத்தடுத்து பார்க்க ஆரம்பிக்கலாம், அடுத்தடுத்த பதிவில் வரும் செய்திகள் வந்துச்சுன்னா பார்க்கலாம். ஆனால் இவர் மறுக்கிற மாதிரி தெரியுது. மேபி நெகோசியேஷன் எப்படி தான் இருக்கும், கொஞ்சம் விட்டு பிடிக்கலாம் அப்படிங்கிறது போல தான் இரு தரப்புல இருப்பாங்க. ஸோ விட்டாஃப் அவர்கள், ஏன்னா உக்ரைனோடைய அமெரிக்கா 9 மணி நேரம் பேசிக்கிறாங்கன்னா ரஷ்யாவோட குறைஞ்சது ஒரு 10-15 மணி நேரமாவது பேசணும்ல. ஸோ என்னதான் பேசுவாங்க அப்படிங்கிறது தெரியல. சரி உக்காந்து பார்ப்போம். முதல்ல ஒரு வார்த்தையை சொல்லிட்டு அப்படியே பேப்பரையும் மூஞ்சியும் பார்த்துட்டே உட்காந்துருப்பாங்களா அப்படிங்கிறது தெரியல. சரி பொறுமையாக பொறுமையாக ஒரு ஒரு ஸ்டெப்பாக எடுத்து பேசி என்ன மாதிரியான முடிவுகள் வருது, ஏன்னா ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க, உலகமே இதை நோக்கி தான் இருக்குது. இந்த சீஸ்ஃபயர் வருமா அப்படிங்கிறது போல வெயிட் பண்ணி பார்த்தலாம். ஏன்னா இப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா உக்ரைன் தரப்புலேருந்து ரஷ்யாவோட கலுகா பகுதியில் இருக்கக்கூடிய ட்ரோன் தயாரிக்கக்கூடிய ட்ரோனை பதுக்கி வச்சிருக்கக்கூடிய பகுதிகள்லாம் ட்ரோன் தாக்குதல் பண்ணிட்டு இருக்காங்க. தொலை தூரத்தில் வந்து தாக்குதல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதுவும் பாதுகாக்கப்பட்ட கட்டிடங்கள் மேலே இந்த கான்கிரீட்லாம் போட்டு செக்யூர் பண்ணியிருப்பாங்களா, ட்ரோன் தாக்குதல் வந்தாலும் சேஃபாக இருக்கிற மாதிரி ஷெல்டர் மாதிரிலாம் பண்ணியிருப்பாங்க இல்லையா? ஸோ அது மேலே தாக்குதல் பண்ணி இழப்புகளை ஏற்படுத்திக்கிறோம் அப்படிங்கிற உக்ரைன் தரப்ப சொல்கிறாங்க. அதாவது எங்களுக்கு சீஸ்ஃபயர் வேணும் கொஞ்ச நாளைக்கு, அது ப்ளீஸ் ரஷ்யா புரிஞ்சுக்குங்க, அப்பதான் எங்களுக்கு ஆயுதம் வரும் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்களான்னு தெரியல. பட் ஆனால் நாங்கள் தொடர் தாக்குதல் இது போல் பண்ணிகிட்டே இருப்போம். அதாவது 300 தாக்குதல் பண்ணாங்க இல்லையா, இப்போ என்ன 1 2 100 100க்குள்ளேயே இருக்குது. அதே மாதிரி 300 300 அனுப்பலாம்ல, ஒரு 10-15 நாளைக்கு அனுப்பிச்சாதானே கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற அளவுக்கு திவால் ஆயிடுவாங்க எல்லாரும். அதுதான் இங்கே இருக்கக்கூடிய பிரச்சனை. சரி பார்ப்போம்.
இப்போ ukraine பெருமளவில் அழுத்தங்கள் கொடுக்குறாங்க. இதனால என்ன நோன்னு சொல்லிட்டா வீரியமான தாக்குதல் அடுத்த ஒரு வாரம் ஒரு சில வாரங்களுக்கு இருக்கும். இல்லை எஸ் சொல்கிறாங்கன்னா கூடிய சீக்கிரம் எந்த டேட் சொல்கிறாங்களோ அது வரைக்கும் களத்தில் ரொம்ப ஃபயராக வேலை செய்வாங்க. என்ன மாதிரியான முடிவுகள் எடுக்க போகிறாங்க அப்படிங்கிறது பார்த்தோம்னா இதுதான் இங்கே இருக்கக்கூடிய விஷயம். அடுத்தது அப்படியே இந்த கனடா கிட்ட போயிட்டோம் அப்படின்னா கனடாவில் G7 foreign மினிஸ்டர்ஸ்லாம் மீட்டிங் போட்டு பேசிட்டு இருக்கிறாங்க. காரணம் என்ன, இந்த ட்ரம்பார்கள் சும்மா டேரிஃபை போட்டு உசுரை எடுக்கிறாருங்க அப்படிங்கிற திரும்பி அதை பற்றி பேசிட்டு இருக்காங்க. ஏன்னா மிக முக்கியமான முடிவுகள், russia மேலே ஒரு வேளை சாங்ஷன்ஸை விட்ரா பண்ணுறாங்கன்னா என்னென்ன மாதிரியான மெஷர்ஸ் எடுக்கலாம், அதாவது கொடுத்த மாதிரி இருக்கணும் கொடுக்காத மாதிரி இருக்கணும், அதுக்கான வழிகள் என்னென்ன அப்படிங்கிறது போல யோசிச்சு செய்வாங்களா அப்படிங்கிறது போல தெரியல. பல மூலைகள் உட்காந்து திட்டம் போடுது அப்படின்னா இது நடக்கக்கூடிய விஷயம் தான். அதாவது நாங்கள் உங்ககிட்ட என்ன சொன்னோம் அதுபடி நாங்கள் ஃபாலோ பண்ணுறோம் அப்படிங்கிறத சொல்லிடுவாங்க. அதாவது அமெரிக்காவும் ரஷ்யாவும் தான் பேசிக்கிட்டாங்க. இப்போ அமெரிக்கா வந்து சில கம்பெனிஸ்க்கு நாங்கள் சாங்ஷனை தூக்குறோம் அப்படின்னு சொன்னால் அந்த கம்பெனிஸ் வேறு ஏதாவது ஒரு நாடுகள் கூட ஏதாவது வர்த்தகம் பண்ணுது ஏதாவது ஒன்று செய்யுதுன்னா அந்த கம்பெனிஸ் மேலே சாங்ஷன் இவங்க போட்டாங்கன்னா வர்த்தகம் போக்குவரத்து அந்த நாடுகள்லாம் பயப்படுவாங்களே. இப்போ நம்மளுக்குலாம் வந்து டேரிஃப் war அப்படிங்கிறது போல சும்மா ட்ரம்ப் அவர்கள் சொல்லிட்டு இருக்காரு, கனடாவோட பேசிட்டு இருக்கிறாங்க. பட் ஆனால் ஏதோ ஒரு நாடு russia கிட்ட இருந்து பணம் வாங்குறாங்க, பொருள் கொடுக்குறாங்க, இந்த பணங்கள்லாம் அங்கே டிரான்ஸ்ஃபர் ஆகுது ஒத்துக்கிறாங்கன்னா அந்த நாடுகள் மேலே நாளை பின்ன டேரிஃப் வந்துருமா அப்படிங்கிற பயம் இருக்கு இல்லையா? ஸோ அதுக்காக இது போல வேலைகளா சாங்ஷனை எடுத்தாலும் அமெரிக்கா எந்த நாடுகளும் ரஷ்யாவோட எந்த ஒரு தொடர்பும் வச்சுக்க கூடாதுன்றதுக்கான மிரட்டல் தான் இந்த டேரிஃப் அப்படிங்கிறத சில அனலிஸ்ட் தரப்பு வந்து கோணங்கள்ல பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்படிதான்ட்டு இல்லை அப்படின்னு யோசிக்கிறாங்க சில அனலிஸ்ட் தரப்பு வந்து. ஸோ அதுக்காக அவங்ககிட்ட சொல்ல வரேன் என்ன நடக்க போகுது அப்படிங்கிற, ஏன்னா கொடுக்குற மாதிரி கொடுத்து எடுக்கிற மாதிரி எடுத்துட்டாங்கன்னு என்ன பண்ணுறது அப்படிங்கிறதுக்கு. அது மட்டும் இல்லாமல் அமெரிக்கா மிக பெரும் பிரச்சனையில் இருக்குது. அதாவது எப்படி அர்ஜென்டினால மில்லை அவர்கள் மாசான லே ஆஃப் பண்ணிட்டு இருந்தாரோ தேவையில்லாத அரசு ஊழியர்கள்லாம், அதே போல் அமெரிக்காவில் வந்து பார்த்தீங்கன்னா மாசான லே ஆஃப் பண்ணுறதுக்கான நேரம் நெருங்கிடுச்சு. அதுக்கான டீட்டெயில்ஸ்லாம் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க, யார் யாரெல்லாம் தூக்கி விடலான்னு. நைட்டு தூங்கிட்டு காலையில் ஓப்பன் பண்ணி பார்த்தாங்கன்னா உன்னை நாங்கள் ஃபயர் செய்து விட்டோம் போ வீட்டுக்கு அப்படிங்கிறது போல் மெயில் அனுப்பிச்சிடுவாங்களா அப்படிங்கிறது போல இருக்குது. ஸோ பார்ப்போம் தான் கவர்மெண்ட் ஊழியர்களுக்கே இது போல் வேலை போகும் நைட்டோட நைட்டா அப்படின்னா எப்படி அப்படிங்கிறது போல தெரியல. ஆனால் மாஸ் லே ஆஃப் அங்கே இருக்குது அப்படிங்கிறது போல் மாற்று கருத்தில் வரப்போகுது கூடிய சீக்கிரத்தில் அமெரிக்காவில். அதனால் எப்படி பாதிப்படைய போகுது அந்த நாடு அப்படிங்கிறது போல பார்க்கலாம். இல்லை சிங்கம் போல ஸ்ட்ரென்த் எனக்கு அதனால வந்துருச்சு அப்படிங்கிறது போல அமெரிக்கா வந்துருவாங்களா, என்ன நடக்க போகுதுன்னு பார்ப்போம். ஆனால் மிக முக்கியமான நபர்கள் அரசு ஊழியருக்குள்ள வச்சுக்கிட்டா தானே உங்களுக்கு வேணுங்கிற காய்கள்லாம் ரொம்ப வேக வேகமாக நடக்கும் அப்படிங்கிறது போல யோசிக்கிறாங்க சில நபர்கள். அதனால தான் இது போல வேலைகளை செய்கிறாங்கன்னு. ஏன்னா ட்ரம்ப் அவர்கள் பிடிக்காதவங்களாம் அரசு ஊழியர்களாக இருந்தாங்கன்னா இதை செய் அதை செய்யினா அப்புறம் ஜெயலாம் போ அப்படிங்கிறோட இருப்பாங்க இல்லையா? இதே அவங்களுக்கு பிடித்தமான நபர்களை வந்து அரசு ஊழியர்களாக இருந்தாங்கன்னா சொன்னோன்னே டக்குன்னு வேலை நடக்கும் இல்லையா? ஸோ அதுக்காக இப்படி செய்கிறாங்களா அப்படின்ற கேள்விகள் இருக்குது. அடுத்த 3-4 வருஷம் குரூஷியலான வருஷம் அமெரிக்காவுக்கு. ஸோ பல விஷயங்கள் இந்த பைடன் அரசாங்கத்தில் இந்த ரஷ்யாவோட போர் எடுத்து சண்டை பிடிக்கும்போது என்ன மாதிரியான இழப்புகள் இருக்குது, என்னென்ன பிரச்சனை இருக்குது, அது எல்லாத்தையும் ரெடி பண்ணி இப்போ இந்த அரசாங்கத்தில் கிளாரிஃபை பண்ணுறாங்களா அப்படின்ற கேள்விகளும் வர ஆரம்பிச்சிருக்கு சில அனலிஸ்டுக்குள்ள. எப்படியோ ரிஃபார்ம் பண்ணுறாங்க அமெரிக்கா, அதான் இங்கே இருக்கக்கூடிய விஷயம். அடுத்தது கனடாவில் வந்து பிரைம் மினிஸ்டர் தேர்ந்தெடுக்கப்பட்டார் இல்லையா?
கார்னி அவர்கள். ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரைடே வந்து பார்த்தீங்கன்னா பதவியேற்க போகிறார் அப்படின்னு சொல்கிறாங்க. ட்ரூடோ அவர்கள் கிளம்பிட்டார். அதுவும் ஒரு போஸ்டெல்லாம் கொடுத்து கிளம்பியிருந்தார். காமெடியாக இருந்துச்சு. சேரை தூக்கிட்டு போயிருந்தார். அந்த விஷயம் பார்க்கும்போது, இமேஜ் பார்க்கும்போது சொல்ல வந்து ஞாபகம் வந்துருச்சு. ஸோ அதனால் இப்போ இவர் வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கான்னு கேட்டால் இல்லை. இவர் ஒரு முன்னாள் பேங்கராக இருந்துக்கிறார், சென்ட்ரல் பேங்க்கில் ஒரு எம்ப்ளாயாக இருந்துக்கிறாரு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். இவர் என்ன மாதிரியான முடிவுகள் எடுக்க போகிறாரு, இவர் ட்ரம்ப் அவர்களோட டேரிஃப்க்கு எகெயின்ஸ்டாக வேலையெல்லாம் செய்வாரா அப்படிங்கிற ஒரு செய்திகள்லாம் வந்திருக்கு. பட் ஆனால் இது எல்லாமே இந்த டேரிஃப் வார் இது எல்லாமே எல்லாத்தையும் மிரட்டுறதுக்கான வேலைகள் தான் அப்படிங்கிறது மட்டும் புரிஞ்சுக்க முடியுது. ஸோ இது எப்படி ஓவர் கம் பண்ணி வர போகிறாங்க எல்லா நாடுகளும் அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்தலாம். அடுத்தது இதே ரஷ்யாக்குள்ள பெலரூஸோட அதிபரான லுக்கசங்கோ அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கால் எடுத்து வச்சுக்கிறாரு. அதாவது ரஷ்யாக்குள்ள மொதல் முறையாக போறாரு. இப்போ எலெக்ஷன் முடிஞ்சது இல்லையா, அதில் ஜெயிச்சதுக்கு அப்புறமா மொதல் முறையாக ரஷ்யாவுக்கு போயிருக்கிறாரு. இப்போ ரஷ்யாவில் போய் ரஷ்யா அதிபர் வேற மிலிட்ரி யூனிஃபார்ம் போட்டிருந்தாரு. இப்போ இவர் வேற இங்கே விசிட் விடுறாரு. ஸ்டீவ் விட்டாஃப் அவர்கள் வேற வந்து பேசிக்கிறாங்க. என்ன மாதிரியான டிசிஷன் இவங்க ரெண்டு பேர் எடுப்பாங்க? ஏன்னா இப்போதைக்கு இந்த இடத்துல ரஷ்யாவுக்கு நெருங்கின உறவு இருக்கிறது பெலரூஸ் தான். ஸோ இப்போ இவங்க ரெண்டு பேரும் பேசுகிறாங்க, சிக்கல் பெருசாகுது, ஏதோ ஒரு போர் பெருமளவில் வர மாதிரி இருக்குது அப்படின்னா முடிவுகள் எடுக்கணும் இல்லையா? ஸோ அதனால் நேராக உட்காந்து பேசி முடிவுகள்லாம் எடுத்து ரெடி பண்ண போகிறாங்களா அப்படின்ற கேள்விகள் இருக்குது. ஏன்னா இப்போ போலாண்டு தரப்புலேருந்து கேட்டால் எங்களுக்கு அணு ஆயுதம் தருவீங்களா மாட்டீங்களா அப்படிங்கிறத போல அவங்க தரப்புலேருந்து குதிச்சுக்கிட்டு இருக்காங்க. காரணம் என்ன, பெலரூஸில் அணு ஆயுதம் இருக்குது. இப்போ ஒரு பிரச்சனை பெருசாகுது அப்படின்னா பெலரூஸ் தொட முடியாது, ரஷ்யாவை தொட முடியாது, உக்ரைனுக்குள்ளேயே வச்சு புடச்சிட்டே இருக்கணும்னா எப்படி? வேறு வேறு வழியில் தாக்கி இந்த ஃப்ரண்ட் லைனை வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணாதானே ரஷ்யாவை தோக்கடிக்க வைக்க முடியும். அது பெலரூஸ்க்குலாம் போய் சண்டை பிடிச்சாதான் முடியும். இப்போ போலாண்ட்லேயே அணு ஆயுதம் இருக்குன்னா போலாண்டுக்கு பிரச்சனை இருக்காது. ஸோ அதனால போலாண்டு போய் பெலரூஸ் அடிக்கிறாங்க அப்படின்னா பெலரூஸ் கொஞ்சம் திருப்பி போலாண்டு அடிக்கிறதுக்கு கொஞ்சம் தயங்குவாங்க. அப்படி இல்லைன்னா பெலரூஸ் போலாண்டு அடிக்க ஆரம்பிச்சிருவாங்க இல்லையா? நான் போர் பெருசாகுது அப்படிங்கும்போது அப்படித்தான் நடக்கும். அது மட்டும் இல்லாமல் ஃபின்லாண்டு வந்து பார்த்தீங்கன்னா திரும்பவும் உக்ரைனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிலிட்ரி எய்டுகள் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் 200 மில்லியன் யூரோ வந்து பார்த்தீங்கன்னா எய்டு உதவி, மிலிட்ரி எய்டு உதவி 28ஆம் கட்டம் பேக்கேஜாக வந்து உக்ரைனுக்கு கொடுக்குறாங்க. கரெக்டாக போகுதா அப்படிங்கிறத அவர் லிஸ்ட்டு கேட்டால் தான் தெரியும் ஜெலன்ஸ்கி அவர்கள்கிட்ட. ஏன்னா 28 கட்டத்தில் 10 கட்டம் கூட வரலீங்க அப்படிங்கிற சொல்லிட்டாருன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிற கேள்விகள் இருக்குது. சரி, ஓகே, இதை உக்ரைன் எந்த மாதிரி யூஸ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது தொடர்ந்து இது போல விஷயங்களுக்கு நடந்துட்டு இருக்கு இல்லையா? ஸோ இப்போ புட்டின் அவர்களோட நெருங்கின சகா அப்படிங்கிறது போல நிக்கோலை அவர்கள். ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லிக்கிறாருன்னா, இந்த பால்டிக் கடல் பகுதியில் சிக்கல்கள் அதிகமாக இருக்குது ரஷ்யாவுக்கு. அதாவது ரஷ்ய தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, ரஷ்யாவுடைய மீடியாக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, ரஷ்யாவோட வர்த்தக கப்பலை தடை பண்ணுறதுக்கு இவங்கள திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற போல ரஷ்யாவோட மீடியாக்கள் சொல்கிறாங்க. இதே மேற்கு மீடியாக்கள், உக்ரைனோட மீடியாக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, பால்டிக்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படிங்கிறது போல வந்து பார்த்தீங்கன்னா இவர் தரப்புல பேசிட்டு இருக்கிறாங்க. அதுவும் இந்த நாட்டோ நாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பால்டிக் ரீஜனில் வந்து மிக பெரும் த்ரெட்டாக இருக்குது அப்படிங்கிறதோட பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அது கணக்கு என்னமோ ஒன்று தான், வார்த்தைகள் தான் வந்து பார்த்தீங்கன்னா வேறு வேறையாக இருக்குது, அவ்வளோதான், மற்றபடி ஒன்றும் இல்லை. அதாவது அந்த வர்த்தக கப்பல் இது போல விஷயங்களை இவங்க மென்ஷன் பண்ணல, பால்டிக் பகுதியில் பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறத சொல்லிக்கிறாங்க. ஆனால் அவருங்க தெளிவான விஷயங்கள் சொல்கிறாங்க. ஏன்னா சமீபத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரஷ்யாவோட கார்கோ ஷிப்பை பிடிச்சிட்டு ஃபின்லாண்டுக்குள்ளே கொண்டு போய் இருக்கக்கூடிய எல்லாத்தையும் உறிஞ்சு எடுத்துக்கிட்டு அதெல்லாம் வந்து தடை செய்யப்பட்ட பகுதி அப்படிங்கிறலாம் சொல்லியிருந்தாங்க இல்லையா. காரணம் என்ன, கேபிள் வந்து கட் ஆயிடுச்சு, விசாரிக்கிறதுக்காக பிடிச்சிட்டு போகிறோம் அப்படிங்கிறத அந்த கண்டெய்னர் ஷிப்பை பிடிச்சிட்டு போனாங்க. பிடிச்சிட்டு போனவங்க அங்கே இருக்கக்கூடிய பொருளை தடை செய்யப்பட்டது, நீங்கள் வர்த்தகம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டாங்க. இப்போ வந்து என்ன சொல்லிக்கிறாங்கன்னா, அதாவது விசாரணையின் மூலியமா என்ன தெரிய வந்ததுன்னா இதுக்கு ரஷ்யாவுக்கு சம்மந்தம் இல்லைன்னு தெரிஞ்சிருச்சுங்க அப்படிங்கிற சொல்றாங்க. இப்போ என்ன, எடுத்த விஷயங்கள்லாம் திருப்பி கொடுத்துருவீங்களா, அந்த கப்பலை ரஷ்யாவுக்கு அனுப்பிச்சி விட்ருவீங்களா, இல்லை என்ன மாதிரியான முடிவுகள் வரப்போகுது அப்படிங்களாம் வெயிட் பண்ணி பார்த்தலாம். ஸோ இது போல் வேலைகள் நடக்கிறதுனால இவங்க தரப்பு வந்து கரெக்டாக தான் ப்ரெடிக்ட் பண்ணுறாங்க. ஒரு வேளை பிரச்சனை பெருசாக இந்த பகுதியெல்லாம் ஸ்டாப் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த சைடு ஈரானோட கண்டெய்னர் கார்கோலாம் ஸ்டாப் பண்ணுறதுக்கான திட்டம் போட்டிருக்காங்க. அதுக்கு பெருமளவில் டிஃபென்சிவ் கொடுக்கறது வந்து யமன் ஹவுதிஸாக இருக்கிறாங்க. ஸோ இருதரப்புலேயும் அவங்களோட வர்த்தக பாதையை வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக வச்சுக்கிறதுக்கான வழியில் இறங்கியிருக்கிறாங்க. இந்த சமயத்தில் பாகிஸ்தான் த்ரெட்டாக இருக்கும். ஸோ அதனால பாகிஸ்தானை வந்து பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக பலரும் கை வச்சு இங்கே விளையாடிட்டு இருக்கிறதுனால அந்த ஏரியாவில் தொடர்ந்து தீவிரவாத தாக்குதல் நடந்துட்டு இருக்கு. திரும்பவும் பிஎல்ஏ தரப்புலேருந்து மிரட்டல்கள் வந்திருக்கு. சீக்கிரமாக ஏதாவது முடிவெடுங்கப்பா, இல்லைன்னா பெரும் பிரச்சனை ஆயிரும் அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அந்த ட்ரெயினை கடத்திட்டு போயிருந்தாங்க இல்லையா, எல்லாரும் மீட் எடுத்துட்டேன்றாங்க, எக்ஸாக்டான டீட்டெயில்ஸ் எதுவும் கொடுக்க மாட்டாங்க. பட் ஆனால் அங்கே ஏகப்பட்ட சிக்கல்கள் இருக்குது. ஸோ இது போல் பல விஷயங்கள்னால பல நாடுகள் பாதிப்படைகிறாங்க. இந்த பிரச்சனை சீக்கிரமாக முடிவுக்கு வந்துருச்சுன்னா பரவாயில்ல. என்ன மாதிரியான முடிவு ரஷ்ய அதிபரான விளாடிமிர் புட்டின் அவர்கள் எடுக்க போறார் பொறுத்து இருந்து பார்த்தலாம். ஓரளவுக்கான தகவல்கள் இந்த பதிவில் பார்த்துருப்போம்னு நினைக்கிறேன். இதோட இந்த பதிவை நான் முடிச்சுக்கலாம். இந்த பதிவு எப்படி இருந்துச்சு, உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சினா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. அது கூடவே மறக்காம இந்த பதிவு பற்றின உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. இந்த பதிவு நல்லா இருக்குன்ற நம்பிக்கையில் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அது ஸ்டே சேஃப், பாய்.